m don't n o w I d o t o w மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு விஜயகாந்த் அவர்கள் வந்து அசாத்தியமான ஒரு மன உறுதி உள்ள மனிதர் எப்படியோ வந்து அது உடல்நலத்தில் வந்து ஒரு தேடிட்டு வந்துடுவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் நினைச்சோம் ஆனால் சமீபத்தில் நடந்தால் அவங்க தேமுதிமுக அந்த பொதுக்குழுவில் அவர் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கம்மியாகிடுச்சி அவர் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருந்திருந்தால் தமிழக அரசியலில் வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக நிகழ்ந்திருப்பார் தமிழ் மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணியிருப்பார் அந்த பாக்கியத்தை தமிழ் மக்கள் வந்து இருந்திருக்கும் அவங்க ஆத்மாசாந்தி அடிகிட்ட இது <laughs> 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 செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்